ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி 4ஆம் பத்து 3ஆம் திருமொழி 9வது பாசுரம், திருமாலிரும் சோலை பாசுரம். இது ரொம்ப அழகான பாசுரம், உங்களுக்கு ரொம்ப அனுபவிக்கலாம் நீங்கள். கோட்டு மண் கொண்டிடந்து குடங்கையில் மண் கொண்டு அளந்து மீட்டும் அது உண்டுமிழ்ந்து விளையாடும் விமலன் மலை ஈட்டிய பல்பொருள்கள் எம்பிரானுக்கு அடியுறை என்று ஓட்டரும் தன் சிலம்பாருடை மாலிரும் சோலை அதே. கோட்டு மண் கொண்டு இடந்து குடங்கையில் மண் கொண்டு அளந்து மீட்டும் அது உண்டுமிழ்ந்து விளையாடும் விமலன் மலை ஈட்டிய பல்பொருள்கள் எம்பிரானுக்கு அடியுறை என்று ஓட்டரும் தன் சிலம்பாருடை மாலிரும் சோலை அதே. கோட்டு மண் கொண்டு இடந்து, கோட்டு கொண்டு மண்ணிடந்து அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. தன்னுடைய கொம்பினால் கூரை பற்கனால் வராக அவதாரமாய் இரண்யாட்சனாலே பாயாக சுருட்டி கொண்டு போகப்பட்ட பூமியை இடந்து வெளிக்கொணர்ந்து, அந்த புரிஞ்சுதா உங்களுக்கு? கோட்டு மண் கொண்டு இடந்து குடங்கையில் மண் கொண்டு அளந்து, இது வாமன அவதாரத்தை சொல்கிறார். குடங்கையில் மண் கொண்டு அமிழ்ந்து, அதாவது மகாபலி சக்கரவர்த்தியிடமிருந்து நீரேற்று தானளக்க மூவடி மண் தா அப்படின்னு அந்த நீரேற்ற விஷயத்தை குடங்கையில் மண் கொண்டு அந்த மூவடி நிலம் வாங்கி கொண்டு அப்புறம் உலகத்தையே அளந்த திருவிக்கிரமாவதான். ஸோ இதில் மண் கொண்டளந்து குடங்கையில் மண் கொண்டளந்து கையால் நீரேற்று மூவடி மண் பெற்று திருவிக்கிரமனாக வளர்ந்து உலகத்தை அளந்த பெருமான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. கோட்டு மண் கொண்டிடந்து குடங்கையில் மண் கொண்டு அளந்து மீட்டும் அது உண்டுமிழ்ந்து, மீட்டும்னா மேற்கொண்டும் மேலும் அது உண்டு பிரளய காலத்தில் இந்த உலகம் அழியாதபடி தன்னுடைய வயிற்றிலே வைத்து கொள்வதற்காக உண்டான். அதுக்கப்புறம் உமிழ்ந்தான். அந்த எப்போ பின்பு பிரளயம் கழிந்தவாறே இந்த உலகம் தானே தன்னை சமாளித்து கொள்ளும் என்று நினைத்த போது அதை உமிழ்ந்தான். இந்த காரியெல்லாம் பண்ணியிருக்கான் பெருமாள். என்ன? கோட்டு மண் கொண்டிடந்து குடங்கையில் மண் கொண்டளந்து மீட்டும் அது உண்டுமிழ்ந்து விளையாடும் விமலன் மலை, விளையாடும் ஆச்சரியத்தக்க செயல்களை செய்கின்ற விமலன் மலை, ஒரு குறையும் இல்லாத ஒரு ஒரு குறையும் இல்லாத மலன். ஸ்ரீமத கலங்க பரிபூர்ண சசிகோடி அப்படின்னு கலங்கம் எதுவும் இல்லாதவனுடைய மலை. அந்த மலை எப்படி இருக்குன்னு சொல்கிறார். ஈட்டிய பல்பொருள்கள் எம்பிரானுக்கு அடியுரையன்னு ஓட்டரும் தம் சிலம்பாறு உடை. இந்த சிலம்பாறு அப்படிங்கிறது திருமாலிரும் சிலையில் ஓடுற அந்த நதி. அது ஈட்டிய பல்பொருள்கள், அது வர வழியில் மலையிலேருந்து வர வழியில் அடிச்சுன்னு வர பல பொருட்கள். அது என்ன வேணால் இருக்கலாம், பொன்னாக இருக்கலாம், மணியாக இருக்கலாம், சந்தனக்கட்டையாக இருக்கலாம், அயிர்க்கட்டையாக இருக்கலாம். இது மாதிரியாக தான் வரும் வழியில் தான் சேர்த்து கொண்டு தன்னோடு அடித்து கொண்டு வரப்பட்ட பல பொருள்களும் எம்பெருமானுக்கு அடியுரை என்ன, எம்பெருமானுக்குத்தான் அவைகள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஓடதான் சிலம்பார். எம்பெருமானுக்கு அடியுரை என்ன, அடியுரை பாதகாணிக்கை, அவனுடைய திருவடிக்கு கீழே உறைய வேண்டும் அவர்கள் அப்படின்னு அடி உரை என்ன, அடியுரை என்ன ஓட்டரும் இவ்வாறு ஓடிக்கொண்டிருக்கும் அந்த ஆறுடை மாலிரும் சோலை அதே ஈட்டிய பல்பொருள்கள். புரியுதா உங்களுக்கு? ஆறு வரும் மலையிலேருந்து வரும்பொழுது பல பொருள்களை தன்னோடு சேர்த்து அடித்து கொண்டு வருகிறது. அந்த பொருள்கள் எல்லாம் எம்பெருமானுடைய பாதங்களுக்கு காணிக்கையாக அளிக்க வேண்டும் என்று பிரவாகித்து வரும். ஓட்டம்னா ஓடிக்கொண்டிருக்கும். தன் குளிர்ச்சியான சிலம்பாருடை சிலம்பாறு என்கிற அந்த நதியை உடைய மாலிரும் சோலையதே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். அர்த்தமாகறதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? கோட்டு மண் கொண்டிடந்து குடங்கையில் மண் கொண்டளந்து மீட்டும் அது உண்டுமிழ்ந்து விளையாடும் விமலன் மலை ஈட்டிய பல்பொருள்கள் எம்பிரானுக்கு அடியுரை என்ன ஓட்டரும் தன் சிலம்பாருடை மாலிரும் சோலையதே. அந்த விளையாடும் விமலன், விளையாடு விமலன் இருக்குது அப்படி கூட ஓகே. ஆனால் உண்மையான பாசுரத்தில் விளையாடும் விமலன் இருக்குது, அது தெரிஞ்சுக்கோங்க. ஓட்டரும்னா ஓடுகின்ற, பிரவாகித்து வருகின்ற அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.